பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறை வார்த்தை பதினொன்று. நான் உன்னோடு இருக்கின்றேன், உன்னை மீட்பதற்காக உள்ளேன் என்கிறார் ஆண்டவர். எந்த மக்களினத்தார் இடையே நான் உன்னை சித சிதறடித்தேனோ அவர்கள் அனைவரையும் முற்றிலும் அழித்தொழிப்பேன். உன்னையோ முற்றிலும் அழிக்க மாட்டேன். உன்னை நீதியான முறையில் தண்டிப்பேன். உன்னை தண்டியாமல் விட்டுவிட மாட்டேன். உன்னை எவ்வகையிலேயினும் தண்டியாது விடேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து, பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை அபிஷேகித்து, பரிசுத்த ஆவியின் உதவியோடு ஜெபிக்க எங்களை தட்டி எழுப்பி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து இருந்து உமது திருமுகத்தை பார்க்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி எங்களுடைய பாவ எண்ணங்களை அனைத்தையும் அப்புறப்படுத்தி, பாவங்களோ எண்ணற்றவையாய் இருந்த பொழுது, மகனே உனக்காக நான் வேதனைப்பட்டேன், உனக்காக அடித்து நொறுக்கப்பட்டேன், உனக்காக குற்றுயிராக இந்த உலகத்தில் நான் வந்தேன். எனவே இந்த நாளிலே உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன், உன்னுடைய நோய்களை எடுத்து மாற்றுவேன், உன்னுடைய பாவங்களையும் சாபங்களையும் கட்டுகளையும் அறுத்து எறிந்து விடுவேன். நீ என்னுடைய மகனாக மகளாக இருப்பாய், நான் உனக்கு கடவுளாக இருப்பேன், நீ காயத்தோடு அலைய வேண்டியதில்லை என்று சொல்லி எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் அது திரு சமூகத்திலிருந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை நீ செய்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து உம்மை வேதனைப்படுத்தி விடாதபடி இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மீட்ட மீட்டு எடுப்பதற்காக கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் சிதறடிக்கப்பட்ட மனநிலையில் இருந்த பொழுதும் கூட எங்களை அரவணைத்து, நான் உனக்கு பக்கத்துணையாய் இருப்பேன், எந்த இடத்தில் உன்னை சிதறடித்தேனோ அதே இடத்திலே உன்னை தலை நிமிர்ந்து நடக்க செய்வேன் என்று சொல்லி எங்களை ஆசீர்வதித்து எங்களை மீண்டும் அழைத்து வந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக முறை தாய் தகப்பனை காயப்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய வார்த்தையினால் உணவு கொடுக்காமல் வேதனைப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே. நோயுற்று இருந்த வேளையிலே அவர்களை பார்க்காதபடி அலைந்து திரிந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், எங்களை கைவிடாதபடி எங்களை தாங்கி இருக்கின்றீர். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே எங்களை உயர்த்தி இருக்கின்றீர். தோல்வியுற்ற பொழுதும் எங்களை ஆறுதல் படுத்தி மீண்டும் உமது பலத்தை கொடுத்து எங்களை உயர்த்தி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உமது குரலை கேட்கும் பொழுது, உமது முகத்தை தரிசிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருகிறது சுவாமி. இதோ இந்த நேரத்திலும் கூட முழுமையாக எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், நடத்தைகள், நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். நீரே அதில் கடந்து வந்து உதவி செய்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ எங்களுடைய பாவங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக தீமை செய்து இருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்து இருக்கின்றோம், உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்து உபச்சாரத்தில் விழுந்து இருக்கின்றோம். பேராசைக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே பெரும் தீனிக்காரர்களாகவும் மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடி மற்றவருடைய சொத்தையும் சுகங்களையும் அபகரித்தவர்களாகவும் மற்றவர்களுடைய நிம்மதியை கெடுத்தவர்களாகவும் நாங்கள் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏழை எளிய மக்களை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். எங்களிடம் வேலை பார்க்கிறவர்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்காதபடி காயப்படுத்தி இருக்கின்றோம், ஏமாற்றி இருக்கின்றோம், லஞ்சம் வாங்கி இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த அழைப்புக்கு ஏற்றபடி வாழாதபடி உமது அழைப்பை நாங்கள் மறந்து அலைந்து திரிந்து இருக்கின்றோம். அதன் மூலம் தகப்பனே காயங்களோடு இருக்கிறோம் அப்பா, தள்ளப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பற்றி யாரும் கவலைப்படுவது இல்லை, எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவையற்ற சிந்தனைகளை சாத்தான் எங்களுடைய உள்ளத்திலே விதைத்திருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அவை வளர்ந்து பெரிய மரமாக வருவதற்கு முன்பாக அவை அனைத்தையும் நீர் அப்புறப்படுத்திடுவீராக ஆண்டவரே. அவை அனைத்தையும் பிடுங்கி எறிந்திட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீரே பெரியவர் அல்லவா, நீரே உன்னதரும் பரிசுத்தருமாய் இருக்கக்கூடிய தெய்வம் அல்லவா. அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே கண்ணீரோடும் வேதனையோடும் அதிகாலையிலே என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்க மாட்டாரா, என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உதவி செய்ய மாட்டாரா, நான் என்ன செய்வேன், என்னுடைய குடும்பம் ஏன் இப்படி இருக்கின்றது, எதற்காக இந்த வாழ்க்கை, எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தேன், எனக்கு யாரு இருக்கிறார்கள், நான் அனாதையை போல் இருக்கின்றேனே, தள்ளப்பட்டவளை போல் இருக்கின்றேனே, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன், என்னுடைய பிள்ளைகள் என்னை புறக்கணித்து விட்டார்களே, என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனிப்பது இல்லையே, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி மனதுருக்கத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறு ஒன்றிலே, ஆண்டவர் எனக்கு செவி சாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் வறியவன் வறியவன் எளியவன் என்று. ஆம் தகப்பனே, கையேந்தி இதோ உம்மை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல், மாசற்றவர்களுடைய கூக்குரல், நன்மை செய்கிறவருடைய கூக்குரல், பாவிகளுடைய கூக்குரல் என் ஆண்டவருடைய திருமுகத்தில் கடந்து வருவதாக, வான தூதர்கள் அதை சுமந்து செல்வார்களாக, பாவத்தின் கட்டுகள் அறுக்கப்படுவதாக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கட்டுப்பாடற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ, நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், அவருடைய பிரசனத்தை உணர்ந்திருக்கின்றேன். என் ஆண்டவர் என்னை கைவிடுவது இல்லை, என் ஆண்டவர் மட்டும் எனக்கு பக்க துணையாய் இருக்கின்றார். தாவீது சொன்னதை போல ஆண்டவரை எனது வலப்புறத்தில் வைத்திருக்கின்றேன், என் ஆண்டவரை நான் சுவைத்து பார்த்திருக்கின்றேன், எனக்கு அவர் மட்டும் போதும், அவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்பார், படைகளின் ஆண்டவராக இருக்கின்றார், எனக்கு தாயாக தகப்பனாக இருக்கிறார் என்று சொல்லி உருக்கத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, கணவரை ஆசீர்வதிப்பீராக, மனைவியை ஆசீர்வதிப்பீராக, உறவினர்களும் வேலை செய்த இடத்தில் உள்ள நபர்களையும் ஆசீர்வதித்து எல்லாரையும் நீர் பலப்படுத்தி திடப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஒவ்வொருவரும் வலிமை பெற்றவர்களாக மாறுவார்களாக. ஆண்டவரே, உம்மை நம்பக்கூடிய பிள்ளைகள் யாருமே கைவிடப்பட்டதாக சரித்திரம் சொல்வது இல்லை, வரலாறு சொல்லுவது இல்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் வரலாற்றின் நாயகராக இருக்கின்றீர். உம்மை தவிர மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் ஒரு துளி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. அவர்கள் அந்த துளி ரத்தம் அவர்கள் மீது படும் பொழுது என் ஆண்டவர் என்னை தொட்டு குணமாக்கிறார் என்று சொல்லி ஒரு சாட்சியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க அன்னையே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் எப்பொழுதும் நற்பேறு பெற்ற பிள்ளைகளாக நடக்கவும், விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நாம் உமது மகனை உடைய வார்த்தைகளை அறிவிக்கக்கூடியவர்களாகவும் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.